சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் காங்கிரஸ் நிர்வாகிகளை சந்தித்த பின்னர் மாநில காங்கிரஸ் தலைவர் கார்த்தி சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தங்கள் கூட்டணி அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என உழைத்துக் கொண்டிருப்பதாகவும் தொகுதி பங்கீட்டில் இந்த முறை காங்கிரசிற்கு மன வருத்தம் இருக்காது என்றும் கூறினார்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற தேர்தலில் வந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை வந்து ஆதரிக்கிறீங்களா சார்?
என்னுடைய கருத்தை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். என்னுடைய கட்சியில் இருக்கவங்களுக்கு மற்ற சிலர்களுக்கு மா மாற்று கருத்து இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இவிஎம், அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அந்த மின்னணு வாக்கு எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. அதை தொடர்ந்து செயல்படுத்துகிறதுல எந்த தவறும் இல்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் என்னுடைய கட்சியில சிலருக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது என்பதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அவர்கள் வைக்கும் ஒரு கோரிக்கை என்னை பொறுத்தவரைக்கும் நியாயமான கோரிக்கை. இந்த விவிபேட்டில் வந்து அந்த பேப்பர் வருதுல, அந்த விவிபேட்டை வந்து அந்த வாக்காளரே அதை எடுத்து கொண்டு போய் ஒரு டப்பாவில் போட வேண்டும். அப்புறம் அந்த விவிபேட்டை எண்ண வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். அது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நியாயமான கோரிக்கை. இப்பொழுது ஐந்து பூத்துகளுக்கு மட்டுமே, அந்த வாக்குச்சாவடிகளுக்கு மட்டும் அந்த விவிபேட்டை எண்ணுகிறார்கள். இன்னும் அதை இன்னும் அதிகப்படுத்தி எல்லா பூத்துகளில் இருக்கும் விவிபேட்டையும் எண்ணி எல்லா எலக்ட்ரானிக் ஓட்டிங்கும் கரெக்டா இருக்கா இல்லையான்றது பார்க்கறதுல தப்பு கிடையாது. அப்படி பண்ணிட்டாங்க. ஒரு முறை எலெக்ஷன் கமிஷன் அப்படி பண்ணிருச்சுனாவே இந்த இந்த மின்னணு வாக்கு இயந்திரத்தின் மீது இருக்கும் சந்தேகங்கள் முழுமையாக போய்விடும். ஆனால் மீண்டும் சொல்கிறேன், எனக்கு அதில் முழு நம்பிக்கை உண்டு. இதற்காக நான் பல விளக்கங்களை கொடுத்திருக்கிறேன். ஆனால் என்னுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு சில மாற்று கருத்து இருக்கு என்பதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன்.
சார், இந்திய கூட்டணியில கூட்டம் நடக்கும் போதே டிஆர் பாலு ஹிந்தியை டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னதுக்கு நிதிஷ்குமார் சொல்லியிருக்காரு ஹிந்தி இதுன்னு இருக்காரு. அதுக்கு.
தப்பு, அதை பத்தி நான் ஏற்கனவே என் கருத்து சொல்லிட்டேன். நிதிஷ்குமார் அவர்கள் வந்து அப்படி சொன்னது தவறு. திரு பாலு அவர்கள் ஒரு ஹிந்தி உரையை அதற்காக ஆங்கில மொழி அதாவது மொழி மொழிபெயர்க்க வேண்டும் என்று கேட்டது நியாயமான கோரிக்கை. திரு பாலு அவர்கள் பேசியதற்கு நான் முழுமையாக ஆதரவு.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள வத்திராயிருப்பு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பாசுமதி நெல் மணிகளை தற்போது விவசாயிகள் அறுவடை செய்து வருகின்றனர். இந்நிலையில் வத்திராயிருப்பில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் இல்லாததால் விவசாயிகள் அறுவடை செய்த நெல்களை வயல்களில் பாதியும் சாலையில் பாதியும் கொட்டி இரவு பகல் பாராமல் பாதுகாத்து வருகின்றனர். மேலும் கொள்முதல் நிலையம் இல்லாததால் அறுவடை செய்த நெல் மணிகளை இடைத்தரகர்களுக்கு விற்கப்படும் போது ஒரு நெல் மூட்டைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுவதால் லாபம் இல்லாமல் நஷ்டம் ஏற்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். எனவே வத்திராயிருப்பு பகுதியில் நிரந்தரமாக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும் என விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இயற்கை வேளாண் அறிஞர் நம்மாழ்வாரின் பத்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் உழவர் சந்தை முன்பாக நடைபெற்றது. பழமலை மரபு வழி உழவர்கள் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு தலைவர் கோட்டேரி சிவக்குமார் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட நாட்டு தக்காளி, சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, கஸ்தூரி வெண்டைக்காய், சிகப்பு வெண்டைக்காய், பீர்க்கங்காய் போன்ற காய்கறிகளாலும் மரபு வழி நெற்கதிர்கள், சோளம், கேழ்வரகு, தினை, கம்பு போன்ற சிறு தானியங்களினாலும் நம்மாழ்வார் படம் அலங்கரிக்கப்பட்டு நம்மாழ்வாருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமியின் பிறந்தநாளை ஒட்டி திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி அருகே உள்ள ஏ வெள்ளோட்டில் ஒன்றிய துணை சேர்மன் சோபியா ராணி மற்றும் மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் பாஸ்கர் ஏற்பாட்டில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் பொது மருத்துவம், சர்க்கரை நோய், எலும்பு மூட்டு மாற்று சிகிச்சை, முதுகு தண்டுவடம், கர்ப்பப்பை சிகிச்சை உள்ளிட்ட மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த இலவச மருத்துவ முகாமில் வெள்ளோடு, சிறுநாயக்கன்பட்டி, சின்னாளப்பட்டி உள்ளிட்ட பொதுமக்களும் வெள்ளோடு ஊராட்சியை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
நாள் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை, நேரம் மாலை நான்கு மணி வரை. இடம் டிஏபி திடல், ஆ வெள்ளோடு. மருத்துவ இ பெரியசாமி, கழக துணை பொதுச் செயலாளர், ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை அமைச்சர். தலைமை.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வரை தொடர்ந்து பெய்த வடகிழக்கு பருவமழையால் அருவியில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இந்நிலையில் விடுமுறை தினத்தை ஒட்டி சுற்றுலாப் பயணிகள் தங்கள் குடும்பத்தினருடன் கும்பக்கரை அருவிக்கு வருகை தந்து ஆர்ப்பரித்து கொட்டி வரும் குளிர்ச்சியான அருவி நீரில் குளித்தும் மகிழ்ந்தும் விடுமுறை தினத்தை கொண்டாடி வருகின்றனர். விலையை சேர்ந்தவர் கண்ணன். இவர் இளமையில் இருந்து இரும்பு மனிதன் சாதனைக்காக பல்வேறு பயிற்சிகள் மற்றும் போட்டிகளில் பங்கேற்று வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பஞ்சாபில் நடந்த உலக இரும்பு மனிதன் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தார். இந்நிலையில் இவர் அமெரிக்காவில் நடைபெறவுள்ள உலக இரும்பு மனிதன் போட்டியில் பங்கேற்கும் விதமாக மும்பையை தலைமையிடமாக கொண்ட இந்தியா காட் லெஜண்ட் தேர்வுக்குழுவில் தேர்வாகியுள்ளார். இந்த தேர்வுக்குழு நடத்தும் போட்டியில் பங்கேற்க உள்ள அவர் தாமரைக்குட்டி விளை பகுதியில் நான்கு ஜேசிபி டயரை தோளில் தூக்கி முப்பது மீட்டர் நடந்தும், இரண்டு டயரை தலைக்கு மேல் தூக்கி படிக்கட்டிலும் கடற்கரையிலும் நடந்தும் தன்னுடைய தீவிர பயிற்சியை தொடங்கியுள்ளார்.
இந்த போட்டியில் இறுதி சுற்று வரை சென்று வெற்றி பெற்று தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்ப்பேன் என்று அவர் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே மேலமருதூர் கிராமத்தைச் சேர்ந்த மாரியப்பன் லிங்கம்மாள் தம்பதியினரின் மகள் கலைச்செல்வி, அதே ஊரை சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவி மேனகாதேவி மற்றும் கனிச்செல்வி ஆகியோர் ஊரணிக்கு குளிக்க சென்றுள்ளனர். அப்போது கலைச்செல்வி, பள்ளி மாணவி மேனகாதேவி ஆகிய இருவரும் ஆழத்திற்கு சென்றதால் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனை கண்ட இளைஞர்கள் இருவரது உடலையும் மீட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தருவைக்குளம் போலீசார் இருவரது உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தொடர்ந்து விசாரணித்து வருகின்றனர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு விழா மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி விருதுநகர் வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் நகராட்சி மைதானத்தில் மாநில அளவிலான கபடி போட்டி நடைபெற்றது. இந்த கபடி போட்டியில் விருதுநகர், கோயம்புத்தூர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சார்ந்த நாற்பத்தி எட்டு கபடி அணிகள் பங்கேற்றன. கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்ற இந்த போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இருபத்தி மூன்றுக்கு பதினெட்டு என்ற புள்ளி அடிப்படையில் திருப்பூர் அணி வெற்றி பெற்று முதல் பரிசையும் இரண்டாவது பரிசை விருதுநகர் அணியும் தட்டிச் சென்றன. பின்னர் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுத் தொகை மற்றும் கோப்பைகளை தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran ஆகியோர் இணைந்து வழங்கினர். திருச்சி பொன்மலை மேல கல்கண்டார் கோட்டை விவேகானந்த நகர் பகுதியைச் சேர்ந்தவர் முருகேசன். இவரது மகன் முத்துப்பாண்டி கோவையில் ஏசி மெக்கானிக்காக வேலை செய்து வந்த நிலையில் விடுமுறைக்காக வீட்டிற்கு வந்துள்ளார். இந்நிலையில் தனது வீட்டின் அருகே உள்ள மூகாம்பிகை நகர் பகுதியில் ஒரு மீன்கடையில் மீன் வெட்டும் தொழிலில் ஈடுபட்டிருந்த முத்துப்பாண்டியை அவரது நண்பர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. பின்னர் இருவரும் பொன்மனையில் ஒன்றாக மது அருந்தியதாக தெரிகிறது. இந்நிலையில் பொன்மலை மஞ்சத்திடல் ரயில் நிலையம் அருகே புற்று நாகம்மாள் கோவில் பின்புறம் கழுத்தில் காயங்களுடன் முத்துப்பாண்டி இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடப்பதாக பொன்மலை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை செய்தனர். மேலும் அந்த இடத்திற்கு மோப்பநாய் வரவழைக்கப்பட்டது. மோப்பநாய் சம்பவம் நடந்த இடத்தில் இருந்து பொன்மலை மாஜி ராணுவ காலனி வரை ஓடி நின்றது. பின்னர் இதுகுறித்து பொன்மலை போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களின் வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பழையார் கிராமத்தைச் சேர்ந்த மணிமொழி என்பவர் தனது வங்கிக் கணக்கில் இருபதாயிரம் ரூபாய் பணம் செலுத்துவதற்காக சீர்காழி பழைய பேருந்து நிலையம் எதிரே உள்ள தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி ஏடிஎம்மிற்கு சென்றுள்ளார். அப்போது தனக்கு பணம் செலுத்த தெரியாததால் அருகில் நின்ற இளைஞரிடம் உதவி கேட்டுள்ளார். அந்த இளைஞரும் பணத்தை பெற்றுக்கொண்டு முதலில் இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தி வரவு வைக்கப்படுகிறதா என சோதனை செய்த பின்னர் மீண்டும் மீதமுள்ள தொகையை செலுத்தலாம் என கூறி இரண்டாயிரத்தை மட்டும் வங்கிக் கணக்கில் செலுத்திவிட்டு பதினெட்டாயிரம் ரூபாயை மறைத்து வைத்துக் கொண்டு பணத்தை வங்கிக் கணக்கில் செலுத்திவிட்டது கூறிவிட்டு சென்றுள்ளார். இதேபோல் கீழாநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த அமுதா என்பவர் பணம் எடுப்பதற்காக சென்றபோது முகமூடி அணிந்து கொண்டு நின்ற அதே இளைஞர் பணத்தை எடுத்து தருவதாக கூறி அவரிடம் வேறொரு கார்டை கொடுத்துவிட்டு வங்கியில் நெட்வொர்க் பிரச்சினை என கூறி சென்றுவிட்டார். அதன் பின்னர் மீண்டும் அதே ஏடிஎம்மிற்கு வந்த அமுதா கணக்கில் இருந்த இருபத்தி மூன்றாயிரத்தை எடுத்துக்கொண்டு இளைஞர் சென்றுவிட்டார். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் இச்சம்பவத்தில் ஈடுபட்ட திருமுல்லைவாசல் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ராமதாஸ் மகன் இனியவன் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.